நம்ம சவுத் இண்டியன் டிஷ்ஷஸ் எல்லாமே வெங்காயம், பூண்டு, தக்காளி பேஸ்ட்டு தான். ஆனால் எதை எது கூட போடுறோம், எதை கட் பண்ணுறோம், எந்த இன்க்ரீடியண்ட்டை எந்த மாதிரி கட் பண்ணி போடுறோம், அதில் தாங்க நம்மளுக்கு டேஸ்ட்டே டிஃப்ரென்ஸ் வருது. அந்த மாதிரி ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணி ஒரு கத்திரிக்காய் தேங்காய் பிரட்டல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு 1 டீஸ்பூன். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன். நான் இன்றைக்கி பூண்டு ஒரு 12 இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். பூண்டு லைட்டாக பொரியட்டும். வெங்காயம் 2 மீடியம் சைஸில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கோங்க, அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் ஒரு 1/4 டீஸ்பூன், உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. கருவேப்பிலையில் 2 கொத்து. இதை நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சு குக் பண்ணலாம். வெங்காயம் நமக்கு நல்லா இந்த மாதிரி வதங்கணும். இப்போ இதில் நான் கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு 8 கத்திரிக்காய் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கிறேன். அதை சேர்த்து கிளறி விடுங்க. இப்போ டெம்பரேச்சர் நல்லா லோவில் வச்சுட்டு மூடி வச்சு கொஞ்ச நேரம் குக் பண்ணலாம். ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் போல். மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், உப்பு 1.5 டீஸ்பூன். உப்பு எவ்வளோ வேணுமோ டேஸ்ட்க்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. தண்ணி ஒரு 1/2 கப் சேர்த்துக்கோங்க. இப்போ காய் வேகிற வரைக்கும் நல்ல லோ ஹீட்லேயே மூடி வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு மேலே வருது. இப்போ இந்த டைமில் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருகி இல்லைங்க, இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு டேஸ்ட்டே தேங்காவை நீங்கள் இப்படி சேர்க்கறதுல தான் இருக்குது. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான கத்திரிக்காய் தேங்காய் பிரட்டல் தயார். இது நீங்கள் சாப்பாட்டு கூட வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி கூட ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பாட்டு கூட சாப்பிடும் போது ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப அருமையான ஈஸியான ரெசிபி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.